தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, தவெக தலைவர் விஜய்க்கு பணக்கொழுப்பு அதிகமாகிவிட்டது, அதனாலதான் இந்த மாதிரி வியூக வகுப்பாளர்களை எல்லாம் அழைத்து வராரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக ஒரு செய்தியை கொஞ்சம் திரித்து, அவர் சொன்னது ஒண்ணு, இவங்க பரப்புனது ஒண்ணு, பரப்பி அதற்கு பிறகு தவெக தரப்பிலிருந்து ஒரு நபரை அழைத்து, அவர் ஏற்கனவே அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு, அவரை அழைத்து அவர்கிட்ட கருத்து கேட்டு, அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒருவரை வந்து அழைத்து அவர்கிட்டையும் கருத்து கேட்டு, அடி ஓவரா விழுந்த உடனே கார்த்தி நீங்க தானே சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பேட்டியை முடிச்சிடுறாங்க. உண்மையாகவே அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாரு, என்ன புரிந்து கொள்ளப்பட்டது, தவெக என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்குது, இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படி என்ன பண்ண போறாங்க, இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இது உங்கள் தமிழரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். தவெகவை பத்தி எப்படா பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நாளா ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தவெக என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு இருக்குது, நாளைக்கோ நாளான்னைக்கோ கண்ணுக்கு தெரியாம கரைஞ்சு உறைஞ்சு காத்தோட கலந்து காணாம போனாலும் போயிடும், வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் தவெக. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் நீதி மய்யம், இந்த மையம்னா பிணம்னு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழாசிரியர் ஒரு ஐயா வேற சொல்லிட்டு இருக்கிறாரு. நல்ல வேளை பிணம்னு பொருள் தர்ற மாதிரி கட்சிக்கு பேர் வச்சனாலதான் என்னமோ தெரியல, அந்த கட்சி கடைசி வரைக்கும் இயங்கவே இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு ட்விட்டர்ல அரசியல் ஆரம்பிச்சு, அதற்கு பிறகு மையம் கொள்கிறது மதுரையை புயல் அப்படின்னு வந்து போஸ்டரை ஒட்டி மதுரையில போய் கட்சி இப்படின்னு ஆரம்பிச்சு ஒண்ணும் இல்லாம போச்சு ஒரு கட்சி. அதை செஞ்சது யாருன்னா ஐயா கமலஹாசன் அவர்கள், மிகப்பெரிய நடிகர், உலக நடிகர், உலக நாயகன். அவர் தமிழ்நாட்டு திரைத்துறையில, தமிழக திரைத்துறையில அவர் உலக நாயகன் தான். ஆனா தமிழ்நாட்டு அரசியல் அவர் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அறிவாலயத்துக்கு போய் ஒழுங்கா ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுங்க போதும், மற்றபடி நாங்கள் தேர்தலெல்லாம் போட்டியிட மாட்டோம் எசமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கினவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் ஆறு ஆண்டுகளுக்குள்ள தங்களுடைய அரசியல் பயணத்தை முடித்து முற்றுப்புள்ளி வைத்து போட்டாங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி நாளைக்கு தவெகவும் ஒரு நாள் காணாம போயிடும். இந்த தவெகவும் நாம் தமிழரும் ஒப்பிடக்கூடிய கட்சிகளான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அப்புறம் யார் ஒப்பிட்டா? தாவேக்காவினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்னன்னா சீமானவனை வந்து ஒரு நீதிமன்றத்துல ஆஜராக போயிட்டு ஆஜரானதற்கு பின்பு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்போது இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரும் தாவேக்காவினரும் தவெகவில் பனையூர் அலுவலகத்துல போய் சந்திச்சு பேசினாங்க, ஆதவ் அர்ஜுனா தான் வந்து கூட்டிட்டு வந்தாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ பிரசாந்த் கிஷோரை இப்போது தவெக அழைத்து வந்திருக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொன்ன உடனே அவர் சொல்றாரு, எனக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மீது பெரிதாக நம்பிக்கையெல்லாம் கிடையாது.
அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய ஏரி, குளம், இங்க இருக்கக்கூடிய மக்கள், மனிதர்கள், அவங்களுடைய பிரச்சனை என்ன, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, யார்கிட்ட என்ன சொன்னா வாக்கு போடுவாங்க, ஏதாவது தெரியுமா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டதற்கு பிறகு பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் கேட்கிறார், அப்புறம் எதுக்கு சார் கூட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்ட உடனே, உடம்புல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, வாய் கொழுப்புலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பணக்கொழுப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பல நேரங்களில் நானும் யோசிச்சது உண்டு, நடிகர் விஜய் அவர்கள் தவெக என்ற கட்சியை தொடங்கியதற்கான காரணம் என்ன? தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி, அந்த கட்சியை அவர் தொடங்குறாரு. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட போது ஊடகம் அந்த நாம் தமிழர் கட்சியுடைய தொடக்கத்துக்கு இந்த விதமான கவனம்லாம் செலுத்தவே இல்லை. இவ்வளவு வெளிச்சத்தை அன்றைக்கு ஊடகங்கள் தரவே இல்லை. கட்சி தொடங்கி ஒரு வருடம் கழிச்சு கூட நாம் தமிழர் கட்சி இருந்தா தெரியாது. எனக்கு நாம் தமிழர் கட்சி இருந்தது இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பெரிதாக தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அண்ணன் சீமான் அவருடைய உரையை கேட்டுதான் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி இருக்கு, அது தனித்த கட்சி, அது இவ்வளவு அரசியல் பேசுதுங்கிறது அப்புறம் ஓரளவு புலனாச்சு. அதற்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேச்சாளர், ஒரு இயக்குனர், சில செயல்பாட்டாளர், குறிப்பாக நம்முடைய மக்களுக்கான விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு நபர். இந்த அளவுக்கு தான் எனக்கு அண்ணன் சீமான் அவர்களை தெரியும். ஆனால் நடிகர் விஜய் நமக்கு சின்ன வயசுல இருந்து குழந்தையா இருக்கும் பொழுதே தெரியுன்ற அளவிற்கு ஒரு பிரபலமான நடிகர். ஆனால் அந்த பிரபலமான நடிகர் ஏன் இப்ப அரசியலுக்கு வராரு? பூவே உனக்காக படத்தை தொடங்கி இப்போது வரைக்கும் பல வெற்றி படங்களை, பல ஃபிளாப், அதாவது அட்டர் ஃபிளாப் படங்களை கொடுத்த ஒரு நடிகர் நடிகர் விஜய் அவர்கள். அப்படிப்பட்ட நடிகர் விஜய் ஏன் வராருன்னா, பணத்தை சம்பாதிச்சாச்சு, போதுமான அளவுக்கு மக்கள் கிட்ட தன்னுடைய முகமும் போய் சேர்ந்துருச்சு, புகழ் வெளிச்சம் கிடைத்து விட்டது. பணம் புகழ் ரெண்டு கிடைச்சிருச்சுன்னா அடுத்து என்னது? அதிகாரம் தான். மிச்சம் இருக்கிறது ஒன்று அதிகாரம் தான். அப்ப அதிகாரத்தை நோக்கி பயணப்படுவோம் அப்படின்னு அரசியலில் இறங்குறாரு. அப்போ தன் சுயநலம் சார்ந்து அதிகார வெறியோடு பணம் புகழ் ரெண்டையும் அடைந்து விட்டோம், மிச்சம் இருக்கிறது ஒண்ணுதான், அதை மூணாவதே அடைஞ்சிட்டோம்னா நாம எல்லாத்துலயுமே நிறைவடைந்த ஒரு வலுவான ஒரு மனிதனா மாறிடலாம் அப்படின்றதுக்காக அதிகார வெறியோடு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் நடிகர் விஜய். அதுக்கு தமிழக வெற்றி கழகம். இந்த கழகம் இதுக்கு ஏதாவது கொள்கை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முதல் மாநாட்டுல நடிகர் விஜய் பேசுறார். பேசும்போது அவர் திராவிட மாடலை விமர்சிச்சு பேசுறாரு. அந்த அளவுக்கு கூட அவருக்கு தைரியமோ துணிச்சலோ ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையோ அவர்கிட்ட இருக்காது. அவர் ரொம்ப பாலிஷ்டா, அதாவது பூசணாப்புல தான் கொண்டு போவார் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அவர் திராவிட மாடலை விமர்சிச்சார். ஆனால் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் நாங்கள் பிரிச்சு பார்க்க மாட்டோம், எங்களுக்கு ரெண்டும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னார். சத்தியமா எல்லாரும் கடுப்பாயிட்டோம். ஏன்னா தமிழ் மண்ணுல தமிழன் ஒருத்தன் திரைத்துறையில உச்ச புகழ் பெற்று ஊராரெல்லாம் உச்சி முகர்ந்து மெச்சி புகழ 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 உச்சம் தொட்ட ஒரு நடிகர் நடிகர் விஜய் அவர்கள். அப்படி உச்சம் தொட்ட நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியலுக்கு வராருன்னா, தமிழனான நான் தமிழ் மண்ணில் தமிழ் தேசியத்தை தான் கையில் எடுத்து அரசியலில் பயணிப்பேன்னு சொல்ற தைரியம், சொல்ற துணிச்சல் நடிகர் விஜய்க்கே வரலையே. ஆனால் நடிகர் விஜய்க்கு கூட வராத அந்த துணிச்சல், நடிகர் விஜய்க்கு கூட வராத அந்த துணிச்சல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மண்ணில் இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நடிகர் விஜய் அன்னைக்கு நிரூபிச்சார். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம், அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிகரான ஒரு தமிழர் இந்த மண்ணில் இன்னைக்கும் பற்றாக்குறையாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் இப்படிப்பட்ட ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. அப்போ புகழ் வெளிச்சத்துடைய உச்சத்துல நிற்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட அந்த துணிச்சல் வரமாட்டேங்குது. ஏன்னா அவர் சந்தர்ப்பவாத பிழைப்புவாத அரசியலை கையில் எடுக்கிறார் விஜய் அவர்கள். அப்படிப்பட்ட பிழைப்புவாத கட்சிக்கு தொண்டர்கள் யாரு? ரசிகர்கள். ரசிகர்களை தொண்டர்களா மாத்தி வச்சிருக்காரு. இன்னைக்கு கொள்கை பரப்பு துணை செயலாளரான அந்த சம்பத் அப்படிங்கிறவர், அவர் வெளியிட்ட அறிக்கையில பாத்தீங்கன்னா அவர் வந்து சொல்றார், எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களுடைய தொண்டர்களை, எங்களுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாத்திருக்கிறார்கள். ஆமா, அவர் வந்து ரசிகர்களை தொண்டர்களா மட்டும் மாத்தல, ரசிகர்களை துதிபாடிகளாகவும் மாத்திருக்கிறார். தளபதி தளபதி இந்த தனிநபர் துதிபாடெல்லாம் ஏற்கனவே திராவிட கட்சிகள் இருக்குது. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையும் இருக்குது. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா தலைவர் அவர்களுடைய பெயரை கொண்டவரே அப்படின்னு புசியானந்த் பேசுறாரு. இது போன்ற மிக மோசமான முறையை கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் தவெக கடந்த ஒரு ஆண்டுகளை பின்பற்ற தொடங்கிடுச்சு. தலைவர் தளபதி அது என்ன பேச்சுன்னு எனக்கு புரியல. ஏன் அவருடைய பெயரை சொன்னா ஏதாவது குறைஞ்சு விட போதா? நாங்க சொல்லும் போது கூட அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன்கிறது ஒரு மரியாதை விழிச்சொல். மற்றபடி அண்ணன் சீமான் அவருடைய பெயரை சீமான் அவர்கள்ன்றது மரியாதை பதம். அதே மாதிரி த தலைவர் விஜய் அவர்கள்னு கூட சொல்லிட்டு போங்களேன், உங்களுக்கு அதுல என்ன குறை வந்துச்சு எனக்கு புரியவே இல்லை. சரி, அதை ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். அதற்கு பிறகு ஆதவர்ஜுனா, இந்த பக்கம் சிடி நிர்மல்குமார், இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இவர் மூணு பேரும் தான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவை வந்து தேர்தலில் வழிநடத்த போகின்ற மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மும்மூர்த்திகளும் நடிகர் விஜய் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. நடிகர் விஜய் அவர்கள் அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட முடிச்சிருவாரு, அந்த ஜனநாயகனா அப்படி ஒரு டைட்டில் வேற சொல்றாங்க. அந்த படத்தோட முடிஞ்சது, அதுக்கப்புறமா நடிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. இப்போ புதுசாக பீகார்ல இருந்து ஒரு இயக்குனரை கூட்டிட்டு வந்து அந்த இயக்குனருடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம் எடுக்க போறாங்க. பட்ஜெட் எவ்வளவுன்னு தெரியல. அவருடைய ஒப்பந்தம் போடும்போது தான் இவ்வளவு பட்ஜெட்டு கொடுத்தாதான் நான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் சொல்லுவார். அந்த இயக்குனர் பேர் பிரசாந்த் கிஷோர். அந்த படத்தினுடைய தயாரிப்பு மேலாளர் பேரு ஆனந்த் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அதுபோக அந்த படத்தினுடைய இணை இயக்குனர் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அந்த படத்தினுடைய சந்தைப்படுத்துதல் நிபுணர் யாருன்னா சி டி நிர்மல்குமார் அவர்கள். இப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்து ஓட்டுறதுக்காக பிரசாந்த் கிஷோர் பீகார்ல இருந்து கூட்டு வராங்க. இந்த பிரசாந்த் கிஷோர் யாரு? ஜன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி பீகார்ல பெரிதாக எந்த வெற்றியும் பெற முடியாத ஒரு அரசியல்வாதி. அதுக்கு முன்னாடி அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்து திமுகவுக்கு நிறைய வேலை செஞ்சார். திமுகவுக்கு வேலை செஞ்சாரு, அதுக்கப்புறமா பல மோடிக்கு வேலை செஞ்சாரு, மம்தா கூட வேலை செஞ்சாருன்னு நினைக்கிறேன். இப்படி பலருக்கும் வேலை செய்த பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு மீண்டும் தவெகவுக்கு வேலை செய்ய வரப்போறதா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு பணக்கொழுப்புன்றது பேர் இல்லாம வேற என்ன பேர் வைக்கிறது? முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நாடக்கூடிய அரசியல் தவறு, அது பணக்கொழுப்பு. எல்லா கட்சிகள்ட்டையும் பணம் கொழுத்து போச்சு, அதனால அவங்க பண்றாங்க. என்கிட்ட கொள்கை நிறைய இருக்கு, பணம் தான் பற்றாக்குறை, நாங்க எல்லா வேட்பாளர்களுக்கும் உரிய பணத்தை செலவு செய்து அவர்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு பய தயங்குறோம், ஏன்னா எங்கிட்ட பணம் பற்றாக்குறையா இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதையெல்லாம் வந்து காதுல வாங்காம எங்களை தான் விமர்சிச்சுட்டாருன்னு உடனடியாக தவெக நண்பர்கள் அணில் குஞ்சுகள் உடனடியாக துள்ளி குதிச்சு உள்ள வந்து எங்களை வந்து இப்படிலாம் பேசிட்டாரு, எங்களுக்கு வந்து மனசு காயப்படுது, அண்ணன் சீமான் அவர்கள் மேல நாங்கள் நிறைய மரியாதை வச்சிருக்கோம், வச்சுக்கோங்க, நல்லதுதான், எல்லாருமேலேயும் மரியாதை இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் மேலே எனக்கு கூட தான் மரியாதை இருந்துச்சு. அரசியலில் ஒரு முதல் பேச்சு பேசும்போதே இது வந்து ஒரு குழப்பல்வாதத்தை தான் போய் முடியும், கொள்கையை அவர் பேசல, குழப்பல்வாதத்தை பேசுறாரு, நடந்தது கொள்கை திருவிழா இல்ல, அது குழப்ப கோமாளித்தனம் அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு அவர் அடுத்தடுத்த செயல்களை செய்யும் போது கோமாளித்தனங்கள் அதிகமாகிட்டே போகுது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நிவாரணப் பொருட்களை கொடுக்குறாங்க. ஒரு வருட நிறைவு விழா பிப்ரவரி ரெண்டாம் தேதி நடந்து முடிஞ்சுது. அந்த நிறைவு விழாவுக்கு முன்னாடி தவெக அந்த ஒரு வருடம் இருந்துச்சு இல்லை, அந்த ஒரு வருடம் என்ன பண்ணாங்க கேட்டால் கள்ளக்குறிச்சிக்கு நாங்கள் போனோம், பரந்தூருக்கு நாங்கள் போனோம். ஓ என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல, போயிட்டு வந்தாச்சு. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடம் ஆச்சு, நீங்க என்ன பண்ணீங்கன்னு யாராவது கேட்டா நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனோம், பரந்தூருக்கு போனோம், காரணம் சொல்றதுக்காக ரெண்டு இடத்துக்கு போயிட்டு இருந்தீங்க, வேற ஒன்றும் பண்ணலை. மற்றபடி ட்விட்டர்ல அறிக்கை வெளியிடுறதும் அரசியல்ல வந்துட்டு சும்மா அறிக்கைகளுக்கு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போடுறதே அரசியலா வச்சுட்டு இருக்கிறேன். நான் தெரியாம தான் யாரும் உண்மையான அரசியல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தைப்பூசத்துக்கு ஒரு வாழ்த்து, ஆனா திருப்பரங்குன்றம் பிரச்சனையில வாயே திறக்கல. சரி, அதெல்லாம் வந்து அரசியல் சிந்தனை இருக்கிறவங்களுக்கு வரும், நடிகர் விஜய்க்கு தான் அரசியல் சிந்தனையே கிடையாது. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக நடிகர் விஜய்க்கு தோணுது அப்படின்னா நடிகர் விஜயை வந்து இதை எதிர்த்து பேச வேண்டியதானே? அதை விட்டுட்டு தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு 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 நபர், அவர் யாருன்னே தெரியாது, அவர் பேரே நான் அன்னைக்கு தான் கேள்விப்படுறேன், அவரை வந்து தூண்டி விட்டு பேச வைக்கிறது. இப்படி அவர் அறிக்கை வெளியிடுறாரு, இப்படி அவர் வந்து பொதுவெளியில வந்து பேசுறாருன்னா நடிகர் விஜயனுடைய அனுமதி, புசியானந்தனுடைய அனுமதி, ஆதவர்ஜுனாவுடைய அனுமதி இல்லாம வந்து பேசுவாரா? இருந்துதான் வந்து பேசுறாரு. அப்போ தன்னுடைய தொண்டர்களை, கீழ்மட்ட தொண்டர்களை தூண்டி விட்டு தலைவர்களை தாக்க வைப்பதும் தலைவர்களை வந்து இழிவுபடுத்துவதும் தான் அவங்க வேலையா? சம்பத்குமார் சொல்றாரு, டெபாசிட் வாங்காமல் கட்டுத்தொகை இழக்கிற அளவுக்கு தான் உங்களுடைய அரசியல் நிலை இருக்கு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல விடுதலை சிறுத்தைகள் தொடங்கப்படுது. தொண்ணூத்தி ஒன்பதுல அரசியல் பாதைக்கு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் அவங்களால ஒரு அங்கீகாரமே வாங்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் விசிக அரசியல் செய்து இப்பதான் அங்கீகாரமே வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே அரசியல் அங்கீகாரம், அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அரசியல் கட்சியாக மாறிடுச்சு. அப்போ விசிக முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் செலுத்திய உழைப்பை அடைய முடியாத இலக்கை நாம் தமிழர் கட்சி வெறும் பதினைந்து ஆண்டுகளில் அடைந்திருக்கிறது. அதுவும் எந்த கூட்டணியும் இல்லாமல். விசிக கூட கூட்டணியோட தான் முப்பத்தைந்து வருடம் கழிச்சும் அந்த இடத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த விதமான கூட்டணியும் இன்றி தனித்து தங்களுடைய கருத்தியல் வலுவோட அந்த இடத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் வெற்றி. அதை விட்டுட்டு கடந்த நூற்றாண்டுல வந்து ஒரு கட்சி தொடங்கி பதினேழு ஆண்டுகள்ல வந்து ஆட்சிக்கு வந்ததையும் இந்த நூற்றாண்டுல மிகவும் வலுவான அரசியல் கட்சிகளோடு மோதுவதையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அரசியல் அறிவற்ற முட்டாள்தனத்தை இன்னைக்கு வரைக்கும் தவெக தொண்டர்கள் நினைச்சு நினைச்சு அதுலயே வந்துட்டு நாம் தமிழர் தோத்துருச்சு தோத்துருச்சு நினைச்சிட்டு இருக்காங்க போல. நீங்க அரசியல் களத்துக்கு வாங்க. அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் மக்கள்கிட்ட போய் பேசணும். மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் பேசி புரிய வைக்கணும். விஜய் விஜய்ன்னு சொல்றதை வச்சு மட்டும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஓட்டு போட்டா மக்கள் எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க? தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு போய் கடைசியில வாக்கு பொத்தான்ல கையை வைக்கிற வரைக்கும் மக்கள் எவ்வளவு சிக்கல்களை சந்திப்பாங்க. க மக்களுடைய கை நடுங்கும். இந்த இரட்டைகளையும் உதயசூரியனையும் தாண்டி வேற இடத்துக்கு போனா கை நடுங்கும். அந்த அளவிற்கு ஒரு உளவியல் மனநோயை திராவிட கட்சிகள் இங்கே உருவாக்கி வச்சிருக்காங்க. அதை தாண்டி தவெக என்ன அரசியல் பண்ணுதுங்கிறத நாங்களும் பார்க்கத்தான் போறோம். லயோலா மணி அவர்கள் சொல்றார், திரள் நிதி மூலம் மக்கள் கிட்ட ஒரு மக்கள் சா நலன் சார்ந்த அமைப்பு திரள் நிதி திரட்டி மக்களுக்கு நன்மை செய்யறதுல ஒன்றும் தவறு கிடையாது. மக்களிடம் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க, அரசியல் கொள்கைகளை சொல்றாங்க. மக்கள் விருப்பப்பட்டா அந்த நிதியை வந்து அளிக்க போறாங்க. இல்லைன்னா அந்த மக்கள்கிட்ட அந்த நிதியை வாங்கக்கூடாது, அவ்வளவுதான். மக்கள் யார்ட்டையும் போய் வந்து கொள்ளையடிச்சோ அல்லது பிக் பாக்கெட் அடிச்சோ யார்ட்டையும் வாங்குறது கிடையாது. மக்கள்கிட்ட கொள்கையை சொல்லி நிதி திரட்டுறாங்க. அந்த நிதி திரட்டியும் மக்கள்கிட்ட தான் இன்னும் அதிகமாக வந்து அந்த கொள்கையை பரப்பி மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களுடைய ஆதரவை பெற்று அரசியல்ல அவங்க மேல உயர போறாங்க. இது நல்ல முறை, இது வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனால் தங்களுடைய அனுகூலங்களுக்காக, அரசியல் அனுகூலங்களுக்காக, அரசியல் ஆதாயங்களுக்காக முதலாளிகள் கிட்டையும் ஒரு சில எலைட் பீப்புள் கிட்டையும் பணம் வாங்கிட்டு அரசியல் செய்யறது தான் கேவலம், அசிங்கம். அதை நாம் தமிழர் கட்சி செய்யலையே. தவெகவுக்கு சிலர் நிதி கொடுத்ததெல்லாம் சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டை நான் வைக்க விரும்பல. ஆனால் தவெகவுக்கு எங்க இருந்து அரசியல் நடத்துறதுக்கு பணம் வந்துச்சுன்னு கேட்டா அவர் நடிச்சு சம்பாதிச்சாரு, அவர் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு எல்லாரும் உடனே சொல்லுவாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு திரைப்படத்துல பத்துக்கும் மேற்பட்ட நடிகர்கள் நடிப்பாங்க. அதுல ஒரு நடிகர், வெறும் ஒரு நடிகருக்கு பல கோடி ரூபாய் ஊதியம். ஆனா மற்ற நடிகர்களுக்கு அவருடைய ஊதியத்தெல்லாம் மற்ற எல்லா நடிகர்களுடைய ஊதியத்தையும் கூட்டி அவருடைய ஊதியத்தோட ஒப்பிட்டா கூட பக்கத்துல கூட போக முடியாது. அவ்வளவு கொள்ளை பணத்தை ஒருத்தருக்கு மட்டும் அள்ளி அள்ளி ஊதியமா கொடுக்கணுமா? அவர் குப்பை குப்பையா படங்களை எடுத்து மக்கள்கிட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மலிந்த சிந்தனையை ஏற்படுத்தி அந்த படத்தை வந்து வெற்றி பெற வைப்பார். அந்த மலிந்த சிந்தனையால் வெற்றி பெறுகின்ற படத்தின் பணம் அவருக்கு சம்பளமாக மீண்டும் மீண்டும் வரும், அவருடைய சந்தை மதிப்பு உயரும். இப்படிப்பட்ட ஒரு முதலாளித்துவ சிந்தனை அடிப்படையிலான ஒரு திரைத்துறை, அந்த திரைத்துறையில வெற்றி பெற்ற ஒரு நடிகர், மக்கள் நலனை பத்தி எந்த கவலையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் அவர் வந்து சம்பாதிச்சிட்டார் சம்பாதிச்சிட்டார் அவர் நல்லது பண்ணியா சம்பாதிச்சாரு, அவர் மக்கள் எக்கேடும் கெட்டு போகட்டும், மக்கள் என்ன ரசிக்கிறாங்க, மக்களுடைய சிந்தனை மக்களுடைய ரசனை மலிந்ததாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மலிந்த ரசனைக்கும் நான் ஈடு கொடுத்து ரசிப்பேன், ஈடு கொடுத்து நான் நடிப்பேன், அதை மக்கள் ரசிப்பாங்க, அந்த ரசனையில் எனக்கு பணம் வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு இருநூறு கோடி ரூபாய் பணத்தை சம்பளமாக ஊதியமாக பெற்றுக்கொண்டு கேவலமாக ஒரு படத்தை நடிச்சு அந்த கேவலமான படத்தையும் மக்கள் வந்து என்னை புகழ்பெற்ற புகழ்பெற வச்சுட்டாங்க, அதனால நான் படத்துலலாம் வெற்றி பெற்று அடுத்த அரசியலுக்கு வருவேன். தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறது ஒரு யதார்த்த அரசியல் நடைமுறை அப்படின்னு தவெகவினர் சொல்றாங்க. நான் தெரியாம தான் இருக்கிறேன், திமுக பிரசாந்த் கிஷோருக்கு முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்றாங்க. இந்த பிரசாந்த் கிஷோருக்கு இப்ப நீங்க வந்து பேசுறீங்க இல்லையா, அவர் ஒருவேளை தேர்தல் பணி செய்வதற்கு ஒப்புக்கொண்டு ஒப்பந்தமிட்டால் ஒப்பந்தத்துல எவ்வளவு கோடி ரூபாய் அவருக்கு கூலி கொடுப்பீங்க? அவர் ஒரு வேலை செய்வார்ல, அந்த வேலைக்கு கூலி கொடுக்கணும்ல, எவ்வளவு கூலி கொடுப்பீங்க? அப்பவே முன்னூத்தி எண்பது கோடி. இப்போ குறைஞ்சபட்சம் ஐநூறு கோடியை வைக்காம விட மாட்டார்ல. அப்போ ஐநூறு கோடி ரூபாய் எங்க இருந்து வரும்? சரி, கூலின்னு சொல்றது உங்களுக்கு தப்பா இருந்துச்சுன்னா அவருக்கு அவர் செய்யக்கூடிய பணிக்கு ஊதியம், சம்பளம் அப்படி சொல்லுவோமா? அந்த பணிக்குரிய சம்பளம் ஊதியம் ஐநூறு கோடி ரூபாய் எங்க இருந்து வரும்? அந்த ஐநூறு கோடி ரூபாயை மீண்டும் நீங்க எங்க இருந்து எடுப்பீங்க? அப்ப அது ஒரு பிசினஸா மாறிடுது இல்ல. அரசியலுடைய அடிப்படை என்னன்னு தெரியுமா? மக்கள் நலன். மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை தான் அரசியல் சிந்தனையாக வளர்ச்சி பெற்று அதற்கு பிறகு அரசியல் கருத்தியலாக உருவாரு. அந்த அரசியல் கருத்தியல் புரிதலும் உங்களுக்கு கிடையாது, அரசியல் ஈடுபாடும் உங்களுக்கு கிடையாது, அரசியல் தன்முனைப்போ, அரசியல் ஏன் நாம வந்து ஈடுபாடு செலுத்தணுங்கிற ஒரு உணர்வோ தேவையோ புரிதலோ அறிவோ எதுவுமே இல்லாத தவெக ரசிகர்கள் நடிகர் விஜய் பின்னாடி போறாங்க. போயிட்டு போங்க. ஆனா வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறது நாங்க கொண்டு வரது ஒரு அரசியல் நடைமுறை யதார்த்தம் அப்படின்னு அதை நியாயப்படுத்துறாங்க. சந்தையில ஒரு போலியான பொருளை கூட சந்தைப்படுத்துதல் மூலம், பிராண்டிங் மூலம் மக்களிடம் ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைத்து ஒரு போலியான பொருளை மக்கள் தலையில கட்ட முடியும் அப்படிங்கிறத மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, சந்தை வியூகம் அப்படின்னு சொல்லி ஒண்ணை வச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாத்தி பல பொருட்களை, போலியான பொருட்களை, தரமற்ற பொருட்களை, கொஞ்சம் கூட மக்கள் வாங்குவதற்கு தகுதியற்ற பொருட்களை கூட விற்று மக்களிடமிருந்து பணத்தை சுரண்டு சுரண்டுன்னு சொல் சுரண்டுவாங்க முதலாளிகள். அப்படிப்பட்ட முதலாளித்துவ சுரண்டல் கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இயங்குறாங்க. மக்கள் தேர்ந்தெடுக்குவதற்கு துளியும் தகுதியற்ற தலைவர்களை மக்களின் பெருந்தலைவர்கள் போல இவங்க வந்துட்டா உடனே வந்து மந்திரக்கோலை வைத்து ஒரு மந்திரம் போட்டு ஆப்ரா கடாப்ரா ஜி பூம்பா அப்படிலாம் போட்டு தமிழ்நாட்டை சிங்கப்பூர் மாதிரி, சிங்கப்பூரை சீனா மாதிரி மாத்திருவாங்கன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களிடமிருந்து வாக்குகளை சுரண்டுவதற்காக இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வராங்க. இந்த தேர்தல் வியூக வகுப்பாளரை திமுக நேத்து கூட்டு வந்தாங்க, இன்னைக்கு நீங்க கூட்டு வரீங்க. அவர் யாரு? பீகார் கருணாநிதி. ஏன் பீகார் கருணாநிதினு சொல்றேன்னா, ஐயா கருணாநிதி அவர்கள் தான் மதுவை வந்து மது விலக்கை ஒழித்து மதுவை தமிழ்நாட்டில் திறந்து விட்டவர். அதே வேலையை பீகார்ல நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நிற்கிறார். பீகார்ல அவர் செய்கின்ற பிரச்சாரமே, நான் மது விலக்கை விலக்கி விட்டு மதுவை இங்க வந்து நடைமுறைப்படுத்துவேன், மது விற்பனை நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு பேசுற ஜன் சுராஜ் கட்சியினுடைய நிறுவனர் பிரசாந்த் கிஷோர். அவர் பீகார்லேயே பெரிய அளவில் வெற்றியை பெற முடியல. அவரை கூட்டு வந்து பீகார் கருணாநிதியை தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து அவரை வந்து நீங்க உங்க கட்சிக்கு வேலை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அவர் திமுகவுக்கு வேலை செய்திருக்காரு, இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்யறாரு. அப்ப நேற்றைய திமுக இன்னைக்கு தவெக, அதுவாக தானே மாறுது. திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடும் கிடையாது. ஒரு எலைட் கம்யூனிட்டிக்கான அரசியலை, கார்ப்பரேட் அரசியலை நடிகர் விஜய் செய்கிறார் அப்படிங்கிறத தவிர்த்து நடிகர் விஜயனுடைய அரசியலில் வேறு எந்த புதுமையோ புரட்சியோ எந்த சீர்திருத்தமோ வெங்காயமோ எதுவுமே கிடையாது.
ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் அவர்களை அழைத்து வருவது தவெக தொண்டர்கள்ட்ட ஒரு அவநம்பிக்கை இருக்கு, நம்மெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை தவெக தொண்டர்கள்ட்டே இருக்கு. அந்த அவநம்பிக்கையை போக்குவதற்காகவும் ஒரு தெம்பூட்டுவதற்காகவும் இந்த பிரசாந்த் கிஷோரை விஜய் அழைத்து வந்தாரா, ஆதவ் அர்ஜுனா அழைத்து வந்தாரா அப்படிங்கிற கேள்வி எனக்கும் இருக்குது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிரசாந்த் கிஷோர்னால நீங்க ஜெயிச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் அக்டோபர் மாதத்துக்குள்ள பீகார்ல சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடியும். அந்த சட்டப்பேரவை தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எப்படியும் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. அவரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறப்போ, பிரசாந்த் கிஷோர் அவராலேயே ஜெயிக்க முடியலங்கிறப்போ, அவர் உங்களுக்கு, அதுவும் பணம் வாங்கிட்டு வேலை பார்க்குற உங்களுக்கு அவர் வெற்றியை தேடி தருவார்னு நீங்க நினைச்சீங்கன்னா கற்பனையிலையும் கற்பனையா இருக்கும். அப்போ இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை கூட்டு வருவது அப்படிங்கிறது தேர்தலில் வெற்றி பெறணும், ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ அதிக விழுக்காடு வாக்குகளை கொண்ட மூன்றாவது கட்சியாகவோ நாம வந்து மாறணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினுடைய ஒரு வியாபார திட்டத்தினுடைய இலக்கை வந்து அடைவதற்கான ஒரு ஒரு வியூகம், அவ்வளவுதான். மற்றபடி இதுல தேர்தல், இந்த தேர்தல் வியூகத்துல மக்களை வந்து நாம சென்றடையணும், மக்கள்கிட்டயே நம்ம கொள்கை போகணும், மக்களுக்கு நம்ம கொள்கையின் தேவை புரியணும், அந்த கொள்கை நடைமுறையாச்சுன்னா மக்களுடைய பிரச்சனைகள் தீருங்கிறது புரியணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இந்த மோசமான தவெக என்கின்ற ஒரு கட்சி அண்ணன் சீமான் அவர்களையோ நாம் தமிழர் கட்சியையோ விமர்சிப்பதற்கு துளி அளவும் கூட தகுதி இல்லை. மக்களாகிய நாம், குறிப்பாக இந்த ரசிகர்கள்ன்ற பேர்ல போய் தொண்டர்கள் யாரும் ஏமாறாதீங்க. ஒரு நல்ல அரசியலை தேடுங்க, தெரிஞ்சுக்கோங்க, தொடர்ந்து அரசியலை கவனிங்க. அதற்கு பிறகு அரசியலை நாம ஈடுபடலாமா வேணாமான்னு உங்கள் தரப்புல நீங்க யோசிங்க. ஈடுபடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்ல அரசியல் கட்சி எதுன்னு தேடுங்க, அப்படி ஒரு அரசியல் கட்சியில போய் சேருங்க. அதை விட்டுட்டு நேர்மையற்ற, மக்கள் நலன் சார்ந்து யோசிக்கிறது கொஞ்சம் கூட சிந்தனையற்ற ஒரு நபரான பல நபர்கள், பல கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகளை போய் சேராதீங்க. நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்கன்னா மக்கள் நலனை என்னால் காப்பாற்ற முடியுமாங்கிற அடிப்படை கேள்வியை வச்சு அரசியலுக்கு வாங்க. இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, கூட்டணி வைக்க போறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல சொன்னதை இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. எந்த கட்சிகளோடும் நாம கூட்டணி இல்லை, ஆரிய திராவிட கட்சிகளோடு எப்போதும் கூட்டணி கிடையாது, என்ன ஒருத்தரையாவது விட்டுருங்க அப்படிங்கிற அளவு தான் சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் இங்க தேவை. இந்த கட்சிகளோடலாம் கூட்டணிக்கு போய் போய் மூன்றாவது நான்காவது கட்சியாக மாறி கழுத தேஞ்சு கட்டருமான கதையாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகளும் இருக்குது. அந்த விதத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதன் அர்த்தம் புரியாமல் தவெகவுடைய தொண்டர்கள், தவெக நண்பர்கள், அணில் குஞ்சுகள் தேவையில்லாம துள்ளி குதிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா போய் வேலையை பாருங்க. இல்ல திரைப்படம் தான் எங்களுக்கு தெரியுமா, திரைப்படத்தை பாருங்க. அதை விட்டுட்டு அரசியல்ங்கிற பேர்ல உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. போக்கிரி படத்துல தீப்பந்தம் எடுத்து தீண்டாமையை கொளுத்துன்னு நடிகர் விஜய் சொல்லி தீண்டாமை எதிர்ப்பை பேசிட்டாரு. வில்லு திரைப்படத்துல ஹிந்தியை வேணாண்டி இங்கிலீஷ் வேணாண்டி அப்படின்னு சொல்லி அந்நிய மொழியையும் ஹிந்தி எதிர்ப்பையும் அவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவருடைய திரைப்பட பாடல்கள் வர்றதெல்லாம் அவருடைய கொள்கை போல பேசி நடிகர் விஜயவே கேலி பொருளாக மாற்ற முயற்சி செய்தவர் தான் நண்பர் லயோலா மணி அவர்கள். நண்பர் லயோலா மணி அவர்களுக்கு சொல்றதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு காலகட்டங்களில் கொக்கோ கோலா பெப்சி ஆட்லாம் கூட நடிச்சிட்டு இருந்தார். அதையெல்லாம் வச்சு நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் அஜெண்டா இருக்கு, அவர் வந்து இந்த கார்ப்பரேட்டுகளுக்கான விற்பனையை அதிகரிக்க வந்த நபர் தான் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு வேடிக்கையா இருக்குமோ அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த திரைப்பட பாடல்கள் வரக்கூடிய வரிகள்லாம் வச்சு அவர் அரசியல் முற்போக்கு சிந்தனை உடையவர், அந்த பாடல்ல வர கருத்துக்கள் எல்லாம் அதுவும் அதெல்லாம் அரசியல் கருத்துக்கள், இதெல்லாம் அவர் அரசியல பேசிட்டார், இது அரசியல முழுமையா பேசுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை விட்டுட்டு திரைப்பட பாடல்ல அவர் அதை பேசிட்டார் இதை பேசிட்டார், நாங்களாம் ஏற்கனவே அரசியல் படுத்தப்பட்டோம்னு அரசியல் கோமாளித்தனமாக நடிகர் விஜய் அவர்களையும் கேலி பொருளாக மாத்தாம நல்ல அரசியலை பேசுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல அரசியலை பேசுங்க, நல்லபடியா அரசியல் பண்ணுங்க, இந்த மாதிரி கோமாளித்தனங்களை பண்ணாதீங்கிறத மட்டும் தவெக நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் தமிழரசு, நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.